வணக்கம். இந்த உலகத்துக்கே படி அளக்கிற அந்த திருப்பதி ஏழுமலையான் சாதாரணமா ஒரு சுண்டல் விற்கிற கிழவிக்கு பயந்துகிட்டு இன்னைக்கு வரைக்கும் போறாரு அப்படின்னா அது நம்மளால நம்ப முடியுதா? நீங்க நம்பவே முடியலனாலும் நம்மளுடைய புராணங்கள்ல இப்படியும் ஒரு விஷயம் நடந்துதாங்க இருக்கு. திருப்பதிக்கு பக்கத்துல மங்காபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல ஒரு பாட்டி, அவ பேர் வந்து கங்கம்மா. அந்த பாட்டிக்கு தன்னுடைய கணவன் இறந்து போயிட்டாங்க, பிள்ளைங்களும் இல்ல. சுண்டல் வித்து தான் தன்னுடைய பொழப்ப அந்த பாட்டி நடத்திட்டு இருக்காங்க. ஆனா அப்போ என்ன ஆகும்னா, அந்த காலத்துல எல்லாம் திருப்பதிக்கு போகணும்னா கூட்டம் கூட்டமா மக்கள் அந்த மலை பாதையில ஏறிதான் திருமலைக்கே போவாங்களாம். அந்த நேரத்துல ஒரு தடவை பயங்கரமான கூட்டம், சார சாரையா மக்கள் வந்து மலை ஏறி போய்கிட்டே இருக்காங்க. அப்போ அந்த பாட்டி அங்க போயிட்டு இருக்கிற ஒரு பக்தரை கூப்பிட்டு கேக்குறாங்க, எப்பா எதுக்குதான் இப்படி எல்லாரும் மலை ஏறி போய்கிட்டே இருக்கிறீங்க, அப்படி அந்த மலையில என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி ஒரு பக்தர் கிட்ட கேக்குறா. அதுக்கு உடனே அந்த பக்தர் இருந்துகிட்டு, என்ன பாட்டி தெரியாத மாதிரி கிண்டல் பண்றியா, மலையில வந்து ஏழுமலையானே இருக்கிறாரு, அது கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா அந்த பாட்டிக்கு திருப்பதியில ஏழுமலையான் இருக்கிறதே தெரியாத ஒரு அப்பாவி கிழவியா இருக்கு. அப்போதான் அங்க இருக்கிற ஒரு பக்தர் அந்த பாட்டி கிட்ட சொல்றாங்க, பாட்டி இந்த திருமலையில திருப்பதி ஏழுமலையான் இருக்கிறாரு, அங்க வந்து நீ திருப்பதி ஏழுமலையான தரிசனம் பண்ணினா இந்த மாதிரி சுண்டல் வித்து நீ பிறந்து கஷ்டப்படணும்னு அவசியமே கிடையாது. நீ போய் ஒரு தடவை சாமி கும்பிட்டு வந்துட்ட அப்படின்னா உனக்கு பிறவியே கிடையாத மோட்சம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்தர் சொல்றாரு. உடனே அந்த பாட்டி சுண்டல் வித்த கையோட சுண்டலை தூக்கிட்டு மே நேரா மலை மேல ஏறிட்டாங்க. அங்க போய் திருப்பதி ஏழுமலையான கண் குளிர தரிசனம் பண்ணிட்டாங்க. தரிசனம் பண்ணிட்டு அந்த பாட்டி வெளியில வந்து உட்கார்றாங்க. அப்போ அந்த வழியில ஒரு கிழவன், ஒரு வயசான தாத்தா வராரு. வந்து பாட்டி ஒரு சுண்டல் கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு அவர் பாட்டுக்கு நடந்து போறாரு. உடனே அந்த பாட்டி, ஐயா சாப்பிட்ட அந்த சுண்டலுக்கு பணத்தை கொடுத்துட்டு போங்க ஐயா, நீங்க பாட்டு போயிட்டே இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி கேக்குறாங்க. உடனே அதுக்கு அந்த தாத்தா இருந்துட்டு, ஐயோ பாட்டி என் கையில காசே இல்லையே, கல்யாணத்துக்கு வாங்கின கடனே இன்னைக்கு வரைக்கும் வர வருமானத்தை எல்லாம் வட்டியா கட்டிட்டு உட்கார்ந்துருக்கேன் பாட்டி, என் கையில காசே இல்ல, நாளைக்கு வேணா நான் வந்து கொடுத்துறேனே அப்படின்னு அந்த பாட்டி கிட்ட அந்த தாத்தா சொல்றாரு. உடனே அந்த பாட்டி இருந்துட்டு, சரி சரி போ, நாளைக்கு கண்டிப்பா வந்து கொடுத்துரு, உன்னை நம்பிதான் விடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி சொல்றாங்க. ஆனா தான் கண்ணு முன்னாடி வந்து சுண்டல் வாங்கி சாப்பிட்டது இந்த உலகத்துக்கே படியளக்கிற பரந்தாமன் அப்படிங்கறது அந்த பாட்டிக்கு தெரியவே இல்லை. பாவம் அப்பாவி கிழவி அதே இடத்துல உட்கார்ந்துட்டு அடுத்த நாள் இந்த கிழவன் வரவே இல்லையே, நேத்து சுண்டல் வாங்கி சாப்பிட்டு போன கிழவன் இன்னைக்கு வரைக்கும் வரவே இல்லை, ஏமாத்திட்டு போயிட்டாரு போல அப்படின்னு சொல்லி இந்த பாட்டி புலம்பிக்கிட்டே இருப்பா அப்பப்ப. இதே மாதிரி ரொம்ப நாள் ஆகியும் அந்த தாத்தா வரவே இல்லை. ஒரு நாள் அந்த பாட்டியும் இறந்து போயிடுறாங்க. இறந்ததுக்கு அப்புறம் தாங்க அந்த சுண்டலுக்கு காசு கொடுக்கறதுக்கு பதிலா அந்த பரந்தாமன் இந்த பாட்டிக்கு வைகுண்ட பதவியே கொடுத்துட்டாருங்க. அவங்க அழகா சொர்க்கத்துக்கு போயிட்டாங்க. ஆனாலும் நம்மளுடைய பெருமாள் மானிட பிறவி எடுத்து இந்த பூமிக்கு சீனிவாசனா வந்ததால அந்த பாட்டிக்கு நம்ம காசு கொடுக்கறேன்னு சொல்லி ஏமாத்திட்டோமே, அந்த பாட்டி நம்மள வந்து கேட்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து பயந்து இன்னைக்கு வரைக்கும் விழா நடக்கிறப்போ மேலதாளங்களோட தெற்கு மாட வீதிக்கு போறப்போ அங்க இருக்கக்கூடிய அஸ்வசாலையில அந்த மேலதாளங்கள் இல்லாம ஒளிஞ்சுக்கிட்டு போறதா இன்னைக்கு வரைக்கும் ஐதீகம் இருக்குங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த பெருமாள் வந்து அப்படிதான் போவாராம். சோ பாருங்க, அந்த பெருமாளே அந்த கடவுளே மனுஷ உருவம் எடுத்து வந்தா பொய் சொல்ல வேண்டி இருக்கு, அதுக்கப்புறம் பயந்துட்டு போக வேண்டியது இருக்கு. சோ மானிட பிறவியுடைய அருமையை பாருங்க, என்னென்னலாம் நடக்குதுன்னு. இத பத்தி இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள், புராண கதைகள்லாம் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.